பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
சின்ன சின்ன சண்டைகள், அதனால் காட்ட முடியல. உடம்பு இல்லை.
எங்க மூஞ்சி காட்டுங்க.
நல்லா சாப்பிட்ருக்கியா முன்ன பின்ன?
நான் சாப்பிடல.
அன்னைக்கே அதை வாங்கிருக்கலாம்.
வாஷ் பண்ணி ட்ரை பண்ணி கொடுத்துருவோம். ஹைஜீனிக்காக இருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் கழித்து நம்ம சேனலில் வீடியோ போடுறேன். கிட்டத்தட்ட வந்து 1 வீக் ஆயிடுச்சுங்க. நான் ஏன் இவ்வளோ லேட் ஆயிடுச்சு, எதனால் வீடியோஸ் கொடுக்கல அப்படின்றதெல்லாம் நான் வீடியோவில் வந்து இருக்குங்க. ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி விளாகில் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், எப்படி போயிருக்கு இந்த விளாக் அப்படின்றத அந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். நம்ம ஊர்லேருந்து ஓம் சக்தி கோயிலுக்கு மாலை போட்டு இன்றைக்கி வந்து 2 பேட்ச் வந்து கிளம்புறாங்க. 2 பஸ் ஃபுல்லாக ஆளுங்க. அதில் பவித்ரா, கிருஷ்வா, சித்தி எல்லாருமே இந்த வாட்டி வந்து மாலை போட்டிருந்தாங்க. அவங்க எல்லாருமே கோயிலுக்கு கிளம்பிட்டாங்க. சரி அவங்கள பார்த்துட்டு அப்படியே சென்ட் ஆஃப் பண்ணி வச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து போயிருந்தேன். இந்த விளாக் ஆக்சுவலாக வந்து ஃப்ரைடே மார்னிங்லேருந்து எடுக்க ஆரம்பித்தேங்க. அது மட்டும்தான் தேர்ஸ்டே ஈவினிங்க்கு மேலே லைட்டாக எடுத்த வீடியோஸ் இது. ஃப்ரைடே மார்னிங் பார்த்திங்க அப்படின்னா எந்திரிச்சது கொஞ்சம் லேட்டு. சரியான பனி எங்கள் ஊர்லலாம், கொஞ்சம் எந்திரிக்கவே முடியலை அப்படின்ற அளவுக்கு வந்து பனி பெய்யுதுங்க. தம்பிக்கு அந்த அன்னைக்கு வந்து ஸ்கூலில் வந்து ஃப்ளாக் காம்படிஷன் இருக்குங்க. ரேஸ் காம்படிஷன் மாதிரி ஃப்ளாகை வச்சு, அதனால் வந்து ஒயிட் கலர் ட்ரெஸ் வந்து போட்டு வர சொல்லியிருந்தாங்க. நம்ம மகிழினி கிட்ஸ் சாரில் நாங்கள் வந்து ஃப்ளாக் டிஷர்ட் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம் புதுசாக. அதவே தம்பிக்கு வந்து போட்டு விட்டான் தான் அனுப்பி விட்டுருந்தாங்க. மணி வந்து இன்றைக்கி வெள்ளனாவே டியூட்டிலேருந்து வந்துட்டார். வந்தோடனேயே வந்து மகிழினி கூட வந்து மாற்றி வம்பளத்துட்டு இருந்தார். பாப்பா வந்து ஏதோ குச்சி எடுத்துகிட்டு வந்து அவங்க அப்பா அடிக்கிறதுக்கு வந்துக்கிட்டு இருக்கா.
இந்த பைப்பை வீட்டுக்கு கொண்டு வரக்கூடாது, அங்கே வெளியே வச்சுட்டு வா. ஒரு இத்தனை பைப்புன்னு அங்கே போ.
ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து காலையிலேயே வந்து சாம்பார்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சிட்டாங்க. அதனால் வந்து மதியத்துக்கு வந்து பீட்ரூட் பொரியல் மட்டும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் செஞ்சிட்ருந்தேன். செஞ்சு முடிச்சுட்டு பாப்பாவுக்கும் சாப்பாடெலாம் ஊட்டி விட்டுட்டு நானும் மணியும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் படம் பார்த்துக்கிட்டே.
இது எல்லாரும் பார்க்கலாம், இதையும் எல்லாரும் பார்க்கலாம்.
ரித்வினை வந்து ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. வரையிலே வந்து லைட்டாக வந்து கண்ணை வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அத்தை வந்து கொஞ்சம் அழுகுறானேன்றதுக்காண்டி லேஸ் ஒன்று வாங்கி கொடுத்தா. அப்படியே பாப்பா தூங்கிட்டு இருந்தவ திடீர்னு வீட்டில் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே எந்திரிச்சு வெளியே ஓடி வந்தா. ரித்வினை வந்து வந்துட்டானான்னு பார்க்கறக்காக நான் இங்கே வந்துட்டாங்க. அதனால் அழுதுகிட்டே வந்தா. அவளை சமாதானம் பண்ணுறதுக்காக தூக்கி வச்சுருக்கேன். இந்த பெரியம்மா பார்த்தீங்க அப்படின்னம்னா நேற்று வந்து ஊருக்கு வந்திருந்தாங்க எங்களை பார்க்கறதுக்காக. இவங்க வந்து நம்ம ஊர்லேருந்து பக்கத்து ஊர் தான். ஆக்சுவலாக ஊருக்கு ஒரு வேலையாக வந்திருந்தாங்க. வரையில் வந்து நம்மளை அப்படியே பார்த்துட்டு வர்றதுக்காக வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அம்மா, அப்பா, அத்தை கூட எல்லா கூட உட்காந்து பேசிட்டு நாங்களும் ரித்வின் கூட ஹாஸ்பிட்டல் கிளம்புறோம் அப்படின்னு சொன்னனால வந்து எங்கள் கூடயே வந்து அப்படியே அவங்க ஊரில் வந்து இறங்கிக்கிறக்காக வந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க யார் அப்படின்னா அம்மாவுக்கு வந்து பெரியம்மா பொண்ணு, அம்மாவுக்கு அக்கா, மாமாவுக்கும் சேம் வந்து அக்கா.
எல்லோருக்கும் வணக்கம்.
ஹாய்.
வீடியோ வந்து ரொம்ப நாள் ஆச்சு விளாக் போட்டு, ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், கரெக்டாக 1 வீக் ஆச்சுங்க.
ரித்வீனோட
போன சாட்டர்டே கொடுத்துருந்தேன் வீடியோ. அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு தான் வருது.
என்னைக்கு வரப்போகுதுன்னு தெரில, அதனால தெரில.
இல்லை,
ரித்வினோட பர்த்டே தான் லாஸ்ட் வீடியோவாக இருந்துச்சு. ஆக்சுவலாக எதனால் வீடியோ கொடுக்க முடியலன்னா ஒரு சில ரெண்டு மூணு விஷயங்கள் இருக்குது. அதனால தான் மீனாக்கு கொஞ்சம் பேக் பெயின்,
எனக்கும் மணிக்கும் கொஞ்சம் சண்டைகள்.
சின்ன சின்ன சண்டைகள். அதனால் வந்து விலாகு சண்டைனா எடுக்க முடியாதுல்ல.
ஆமாம், மாற்றி மாற்றி கோவமாக இருப்போம்.
நம்ம விலாக் எப்பயுமே, நம்ம விலாகுன்னு இல்லை, எல்லா விலாகுமே அப்படி தான். சண்டைனா சண்டை வந்து நடக்காத வீடு கிடையாது எனக்கு தெரிஞ்சு. நடக்கதான் இருக்கும் சின்ன சின்ன சண்டைகள். அதனால் வந்து
வந்து வீடியோ எது கொடுக்கல. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு ஆக்சுவலாக வந்து ஃப்ரைடே. நான் மணி பிள்ளைங்க ரெண்டு பேரும் வந்து ஹாஸ்பிட்டல் வந்து கிளம்பிட்டோம்.
ரித்வினுக்கு வந்து திரும்பியும்
ரித்வீனுக்கு சேம் இப்போ திரும்பியும் வந்து இந்த இடத்துல வந்து பெயின் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அது அடிக்கடி வருது தம்பிக்கு. அதனால தான் சரி இன்னைக்கு போய் பார்த்துட்டு வந்துடலாம். ஸ்கூல்லேருந்து வந்தோடனே அழுதுகிட்டே இருந்தான். அதனால போய் பார்த்துடலாம்னு சொல்லிட்டு தாங்க இப்போ திண்டுக்கல் கிளம்பிட்டோம். தம்பி ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு அப்படியே வந்து நம்ம வீட்டுக்கு அடுப்பு வாங்கலாம்னு சொல்லிட்டு தாங்க.
சொல்லப்போனால் அந்த சண்டைகளே அந்த அடுப்புனால தான் வந்தது.
என்னம்மா
வேலை ஒன்று இருக்குது. மீனாக்கு அடுப்பு வந்து கேட்டுக்கிட்டே இருக்குது. சரி அடுப்பு ஒன்று வாங்கி கொடுத்துருவோம், எவ்வளோ வருதுன்னு ரேட்டு பார்த்துட்டு அப்படியே வாங்கி கொடுத்துருவோம்.
அந்த நம்மக்கிட்ட இருக்க அடுப்பு ஆக்சுவலாக வந்து எனக்கு ஸ்கீமில் வந்தது. மோடியோட ஸ்கீம்ல கொடுத்துருந்த அடுப்பு கொஞ்சம் ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். நான் கண்டிப்பாக யூஸ் பண்ணியிருந்தவங்களுக்கு அந்த அடுப்பை பற்றி தெரியும். புதுசாக ரேஷன் கார்டு வந்து பதிகிறவங்களுக்கு அந்த அடுப்பு தராங்க அப்படின்னு சொல்லி ஆரம்பத்தில் நான் ரித்வின் பிறந்த கொஞ்ச நாளில் வந்த ஸ்கீம் வந்தது. அப்போ அப்ளை பண்ணி வாங்கினது. அந்த அடுப்பு தான் இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அடுப்பு ரொம்ப மக்கர் பண்ணிருச்சுங்க. இன்னும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு வாங்க போகிறோம். அப்படியே பார்ப்போம்.
ஓகே பார்ப்போம்.
ஈவினிங்க்கு மேலே தான் கிளம்பி போகிறோம். பார்ப்போம். 8 மணி.
திண்டுக்கல் கிட்ட வந்து நெருங்கிட்டோங்க. பாப்பா திடீர்னு வந்து வாங்க வீட்டுக்கு போகலாம், நான் வந்து என்னோடத வந்து முத்தஜி வீட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னா, என்ன பாப்பா அஜி வீட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவளோட முறுக்கு பேக்கெட்டை வச்சுட்டு வந்துட்டாலாமாங்க. அந்த முறுக்கை எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஓரியாண்டுக்கிட்டு வரா. பாரு பாப்பா, நம்ம திண்டுக்கலுக்குள்ளேயே வந்துட்டோம், வீட்டுக்கு போனோம், நீ முறுக்கு எடுத்துக்குவியாம்மா அப்படின்னு சொன்னோன்னு கோவம் வந்துருச்சு அம்மாவுக்கு.
உடம்பு சரியில்லை,
எங்க மூஞ்சி காட்டுங்க. உடம்பு சரியில்லாத மூஞ்சி காட்டுங்க.
தூங்கிட்டு இருக்கேன்.
அதை ஏன் தவக்கலை மாதிரி படுத்திருக்கான்? நல்லா வீங்கி.
உட்காரு உட்காரு, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
ஹாஸ்பிட்டலில் தம்பிக்கு பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அப்படியே வந்து கிளம்பிட்டாங்க. தம்பிக்கு வந்து லைட்டாக நெறி கட்டின மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிரப் எழுதி கொடுத்துருக்காங்க. அதை 1 வீக் வந்து அந்த ஆன்டிபயோட்டிக் கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே வந்து அடுத்து அங்கே வேலையை முடிச்சுட்டு வந்துட்டு எங்களை வந்து டெம்டேஷன் வந்து கூப்பிட்டு வந்திருந்தோம். அப்படியே என்ன அதிசயமாக இருக்குது, என்ன எங்களை எதுக்கு இங்கே கூப்பிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னோம். சண்டை சமாதானம் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொன்னோம். அப்படியே
வந்தோனியா
இப்படியா பண்ணுவீங்க? நீ ஒரு பைஸ், நீ என்னது?
சொல்ல கூட தெரியல.
அவன் சொல்றான்ல, அப்ப சொல்லணும்.
ஏன் பாப்பா சாண்ட்விச் சாப்பிடு? பீஸா நோ, சாண்ட்விச் தான்.
ஐயோ வந்து
அம்மாவுக்கு வந்து இதுதான் பர்கர் தான் கரெக்டு. சரி, நான் என்னது சாண்ட்விச் தான் கரெக்டு.
இதுலயும் அந்த இது க்ரீம் இருக்கும்.
என்ன மீன் அதெல்லாம்? அதெல்லாம் சாப்பிட்ருக்கியா முன்ன பின்ன?
நான் சாப்பிட்டதில்ல. மணி யோசிப்போம், இதுக்கு தாங்க இவங்கெல்லாம் வெளியவே கூட்டு வர்றது இல்லைன்னு. ஏய்
நானே இதை சாப்பிட்டதே இல்லை மீனா.
ஓஹோ, எதுக்கு நீங்க கூட்டிட்டு வந்த அப்படின்னா சமாதானமாகறக்காக, நான் சொல்லி காட்டிடக்கூடாதுன்றதுக்காக.
அப்படின்னு யார் சொன்னா?
கரெக்டா?
அப்படிலாம் கிடையாது. அப்படி நீயா நினச்சிக்கிட்டா ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி நீயா நினச்சிக்கிட்டா ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா ஃபஸ்ட்டு ப்ரெஸ்டீஜில் பார்ப்போம். ப்ரெஸ்டீஜ்ன்ற பேர் உனக்கு ரொம்ப பிடிச்ச பேரில்.
போன வாரம் இங்க
ப்ரெஸ்டீஜ் மீனாக்கு ரொம்ப பிடிச்ச பேர். ஏன்னா மீனா அப்படி ப்ரெஸ்டீஜாக இருக்கணுமா ரொம்ப நாள் சொல்லியிருக்கு.
ஏய் ருத்தினு முதல்ல கதவை போட்டுங்க போய் காரை
சரி, இங்கே வாங்குவோமா ஃபேபர் வாங்குவோமா?
இங்க பார்த்துட்டு
இங்கே கேட்டுட்டு ஃபேபரில் போய் விலையை கேட்டுட்டு அப்படி போவோம்.
அப்புறம் கடைசியில ஆன்லைன் அப்படின்னு போயிடக்கூடாது.
ம் ஓகே பை.
இன்னைக்கு எப்படி அடுப்பு தூக்கிட்டு தான் போகணும்.
கார் பார்க்கிங்காண்டி இங்கே வர வேண்டியதாக இருக்குது. போய் ரெண்டே ரெண்டு பொருள் மட்டும் வாங்கிட்டு வந்துடு. அவன் உன்னை உள்ளே வர வைக்கிறதுக்கு தான் இவ்வளவும் பண்ணுறேன். எப்படி நீ எல்லா ஏகப்பட்ட பொருள் எடுப்ப, அதனால் எடுத்துகிட்டு வா.
கொண்டு இப்படி சிஸ்கா வச்சுட்டியே.
ஏய் விடு விடு, தொடாத தொடாத. அதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் கண்டுக்கூடாது நீ. அதெல்லாம் பார்க்காம இங்கிட்டு போயிட்டே இருக்கணும். கீழே அவங்கள்ட்ட குட் நைட் லிக்விட் எங்கே இருக்குன்னு கேளு. இல்லை இப்படி நடந்து எவ்வளோ நாள் ஆச்சு?
திண்டுக்கலுக்குள்ள இப்படி நடந்து ரொம்ப நாள் தான் ஆச்சு. வண்டி வருது.
வண்டி வேண்டாம் வந்துட்டு.
பக்கத்தில் இருக்க ஷோரூம் எல்லாத்துலேயுமே போய் பார்த்தோம். பட் வந்து அடுப்பு எங்களுக்கு அங்கே எதுவும் பெருசாக செட் ஆகிக்கல. அதனால் சரி ஓகே லாஸ்ட் ஆப்ஷனாக ஃபேபர் போயும் பார்த்துடலாம் அப்படின்றக்காண்டி தான் இங்கே வந்திருக்கோம். லாஸ்ட் டைம் வந்து நம்ம வந்து புது வீடு பால் காய்ச்சின டைம் வந்து சிம்லி வந்து இங்கே தாங்க வந்து எடுத்திருந்தோம். அதனால் கையோடு வந்து இங்கேயே வந்து பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ இங்கேயே வந்திருக்கோம். எனக்கு மெயினாக வந்து டூ பர்னர் அந்த தாங்க ஸ்டவ் தான் தேவைப்படுது. ஏன்னா நம்மளோட சிம்னி வந்து ரொம்ப சின்ன சைஸு, அதனால தான் வந்து 2 பர்னரே போதும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை வந்து பார்த்துட்ருக்கோம். ஆல்ரெடி நம்மக்கிட்ட வந்து 3 பர்னருடையது இருக்குது. ஆனால் அது வந்து நம்மளோட சிம்னிக்கு வந்து செட் ஆகலைங்க. அதனால தான் மெயினாக இப்போ அடுப்பே மாற்றுறோம். இதுக்காண்டி தான் ஒரு போரே வந்து முடிஞ்சிருச்சு.
கடைசியில் இங்கேயே வந்து எடுத்தோம்.
ஆமாம் கண்டிப்பாக.
சிம்லியுமே அப்படிதான் பண்ணோமே. எல்லா இடத்துலயும் போயிட்டு கடைசியா வந்து எடுத்தோம்ல. கத்தி.
இங்கேயே நீங்கள்
ஓகே.
6 person 12 sittings, 15 seat அடிக்கிறது. பெரிய
பாத்திரத்தை மட்டும் அடுக்கி வச்சா போதுங்களா?
பிளேட்டு டம்ளர், இது வந்து பிளேட்டு 12 டம்ளர் 12 தட்டு, இந்த மாதிரி பிளேட்டு டம்ளர்ஸ் அடுக்கி வச்சோம்னா கீழே பெரிய பாத்திரம் வச்சுட்டு இல்லை கட்லேரி ஸ்பூன் இந்த மாதிரி வச்சிட்டோம்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம இதில் லிக்யூடு லின்னு சால்ட்டு இது மாதிரி ஆட் பண்ணிட்டு ஹாஃப் அன் ஹவர் விட்டு வாஷ் பண்ணோம்னா உங்களுக்கு வாஷ் பண்ணி ட்ரை பண்ணி கொடுத்துருவோம்.
ம். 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 ம்.
ஹைஜீனிக்காக இருக்கும், ஃபுல்லாக ஸ்டீம் க்ளீன் தான் ஃபுல்லாக.
இப்போ கடையில் இருக்கிற மாட்டம் வந்துடும்.
டீப் க்ளீனாகவே இதாகி.
ஆ.
ஆமாம், கம்பெனிக்கு கால் பண்ணேன். இல்லை அதான் டூ பர்னர் மேக்ஸிமம் அதிகமாக வர எல்லாமே.
ஜீனி ஓடிடாத, அப்பா கார் எடுக்க போயிருக்கு. ஒரு வழியாக வந்து ரொம்ப நாள் சொல்லிகிட்டே இருந்த ஒரு வேலை வந்து இன்றைக்கி தாங்க நிறைவேறிடுச்சு. எப்படியோ வந்து அடுப்பு வாங்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து வீட்டுக்கு வந்து ஒரு ஆரோ ஒன்று போடணும். இன்னும் அதை எப்போ போட்டு தர போகிறாருன்னு தான் தெரியலை. பட் வந்து அதை அப்படியே யோசிச்சுட்டே தான் நானும் வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். இந்த இதெல்லாம் எப்படியோ ஸ்டவ் வாங்கி கொடுத்துட்டேன், நான் அடுத்த எப்போ தான் ஆரோ வாங்கி தர போகிறேன்னு தெரில அப்படின்னு சொன்னேன். உடனே ஆரம்பிச்சிட்டியா, என்னை இப்போயே நீ தயவுசெய்து ஆரம்பிக்காத, தயவுசெய்து சும்மா வரியா அப்படின்ட்டாரு. இன்றைக்கி ஆக்சுவலாக வந்து ஃப்ரைடே, அதனால் வந்து இன்றைக்கே அடுப்பு எடுத்து ஃபிட் பண்ணிடலாம் அப்படின்றதுக்காண்டி தாங்க எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்ன இதில் ஆயிடுச்சு அப்படின்னா, அடுப்பு அந்த சிலிண்டர் மாட்டுற அந்த டியூப் பார்த்திங்க அப்படின்னா பின்னாடி வந்து அந்த ஆப்ஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. ஐயோ என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஷாக் ஆகிட்டேன். பட் வந்து மணி அதை வந்து நான் ஃபிட் பண்ணி தரேன், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்ட்டாரு.
வாரண்டி
வாரண்டி கார்டா? எத்தனை வருஷத்துக்கு வாரண்டி அடுப்பு?
இது.
கிளாஸுக்கு தான் 2 வருஷம்.
ஐயோ மீனா, இது பாரு இங்கே வருது மீனா. வயர் இங்கே இருந்தாலே நமக்கு பத்தாது.
ஆனால் அந்த விடியம் வந்து கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுல.
அது 5000 ரூபா.
ஆ, 3000 தானா?
கொஞ்சம் பின்னாடி வந்துடுது. நல்லா போட்டு, நல்லா மாட்டு.
பாப்பா
கீழே திரும்ப இது வித்தியாசமா இருக்குது.
இங்கே என்ன அந்த ஓரத்தில் மாட்டுற மாதிரி வாங்கியிருக்கணும்.
அப்போதைக்கு பார்க்கல,
இல்லை, இது நல்லா தான் இருக்கும். ஒன்றுமா நான் அது அங்கே தான் என்ன பண்ணுவாங்க?
கொஞ்சம் கீழே இழு.
ஒயரை கொஞ்சம் கீழே இழு, இன்னும் கொஞ்சம் இழு. போர் போர். நான் என்ன சொல்கிறேன், மணிக்கு வந்து ஸ்டவ்வே வந்து ஆன் பண்ண தெரியாதுங்க. அத்தை நீ கொண்டா நானே ஆன் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆன் பண்ணிகிட்ருக்காங்க. அடுப்பு நல்லா தான் இருந்துச்சு. பட் வந்து அந்த பின்னாடி அந்த இது டியூப் மாட்டுறது ஆப்ஷன் கொடுத்தா தான் கொஞ்சம் இதாக இருந்துச்சு. மற்றபடி அடுப்பு வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. எரியறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஸ்மூத்தாக தான் இருந்துச்சு. இன்றைக்கி மொதல் நாள் அப்படின்றனால பாப்பாவுக்கு பால் காய வைக்காமையே வச்சுருந்தேன். அடுப்புக்கு ஒரு பட்டையை போட்டு நான் பால் எடுத்து காய வைக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டேன்.
சரி.
சேம் அதே மாதிரி இதுலேயும் அந்த எக்ஸ்ட்ரா பிளேட் இல்லை.
ம்.
நம்ம பொங்கிருச்சு அப்படின்னா பிளேட்டை மட்டும் தனியாக எடுத்து போட்டு கழுவும்ல, அந்த மாதிரி இல்லை. இது இப்படியே வரும், இது நம்ம தொடச்சிக்கலாம்.
மெயினாக வந்து எதுக்காண்டினா இந்த சிம்னிக்காண்டி தான் இது அளவாக இருக்கும் அப்படின்னு.
கம்பெனி அதே கம்பெனி தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இவ்வளோ நாள் கழிச்சு இன்றைக்கி தான் வீடியோ கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரும் என்ன தவறாக எடுத்துக்க வேணாம். கொஞ்சம் வந்து ஹெல்த் இஷ்யூ, ஃபேமிலி இஷ்யூ ஆயிடுச்சு, அதனால தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.